Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ஆப்பம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆப்பம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் இட்லி மாவு எடுத்துக்கலாம். கூடவே 3 டீஸ்பூன் ரவையை சேர்த்து 1 கப் கோதுமை மாவு சேர்த்து கால் மூடி துருவன் தேங்காய் சேர்த்து கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 பிஞ்ச் அளவு சமையல் சோடாவை சேர்த்து 1 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் வெல்லத்தை சேர்த்து கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லம் நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக மாவில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டியால் வெல்லமும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஆப்பம் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு சின்ன குழி கரண்டில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆப்பம் பூரி மாதிரி எம்பி வந்துச்சு பாருங்க. இந்த சமயத்தில் மேலே எண்ணெய் தெரிச்சு விட்டு ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆப்பம் ரெண்டு பக்கம் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஆப்பத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆப்பத்தை பொரிக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும்.
இப்போ எல்லா அப்பமும் ஃப்ரை ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ஸ்வீட் அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் மாவு அரைக்கவோ கஷ்டப்படவோ தேவையில்லை. இட்லி மாவு வச்சு கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டின்னு ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.